ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOLKAPPU kitchen. இப்போ ஒரு வித்தியாசமான SUNDAL, SOYA BEAN SUNDAL. அரை கப்பு எடுத்துட்டு இருக்கேன். அரை கப்புங்கிறது 125 ml. Soya பீன்ஸை நல்லா அலம்பிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். 8 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். சோயா பீன்ஸை நல்லா ஊறிடுத்து 8 மணி நேரம் ஆயிடுத்து. இப்போ குக்கரில் வேக வச்சுக்க போகிறேன். கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி, உப்பு போட்டுக்க போகிறேன். உப்பு 1 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். இஞ்சி 1 இன்ச்சு.
இஞ்சி யூஸ் பண்ணலன்னா டைஜஷன் இம்ப்ரூவ் ஆகும்.
அவ்வளோதான். இது அப்படியே குக்கரை மூடி 4 விசில். குக்கரில் 4 விசில். 4 விசில் வந்துடுத்து. இப்போ திறந்து பார்ப்போம். நீங்கள் வந்து ட்ரைடு சோயா பீன்ஸ் வாங்கிக்கோங்க, எல்லா ஷாப்லேயும் கிடைக்கும். ஃப்ரோசன் சோயா பீன்ஸ் வாங்காதீங்க. நல்லா வந்துடுத்து பாருங்க. சோயாவை வடிகட்டின்னு வரேன்.
சோயாபீன் சுண்டலுக்கு SUNDAL பொடி உண்டு. அதுக்கு தேவையான சாமான்கள்:
கடலப்பருப்பு 2 டீஸ்பூன், கொத்தமல்லி வர 2 டீஸ்பூன், மிளகா வத்தல் 3, வெந்தயம் கொஞ்சம். இது தாளிக்கிறதுக்கு கடுகு 1 டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டீஸ்பூன், மிளகா வத்தல் 1, பச்சை மிளகா 1, கருகப்பிலை கொஞ்சம், உப்பு 1 டீஸ்பூன், தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், கொத்தமல்லி கொஞ்சம், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் எள்ளு வச்சுக்கிறேன். SUNDAL பொடியை வறுத்து மிக்சியில் அரைச்சிக்க போகிறேன்.
லைட்டர் கோவிந்தா.
ட்ரையாக வறுத்துக்க போகிறேன். கொத்தமல்லி வர, கடலப்பருப்பு, மிளகா வத்தல், வெந்தயம், எள்ளையும் போட்டுன்றேன். சிவக்க வறுத்துக்கிறேன். எள்ளு வெடிக்க ஆரம்பிச்சிருத்து, செவந்துருத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். 5 மினிட்ஸ் கூல் ஆகட்டும். அப்புறம் மிக்சியில் அரைச்சிப்போம். இப்போ மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துன்னு வரேன். இந்த மாதிரி பொடி பண்ணிக்கோங்க. மிளகா உங்கள் சௌரியத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சோயாபீன் SUNDAL ஆரம்பம். 2 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில், கடுகு வெடிக்கிறது, உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா, ரெட் சில்லி, கருகப்பிலை, பெருங்காயம். நல்லா செவக்கட்டும். தேங்காயை போட்டுக்கிறேன். தேங்காயை 30 செகண்ட் பரட்டிக்கோங்க. SUNDAL வந்து கெட்டு போகாமல் இருக்கும். வடிகட்டின சோயாவை இப்போ போட்டுக்கிறேன். ஜென்டிலாக கலருங்கோ.
மேஷ் பண்ணிடாதீங்க. இப்போ 2 டீஸ்பூன் SUNDAL பொடியை போட்டுக்கிறேன். SUNDAL பொடியை போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னாக்கா காரப்பொடி ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. கம கமன்னு அந்த எள்ளு பொடி, கொத்தமல்லி வர பொடி எல்லாம் அப்படியே சூப்பர் வாசனை. 2 மினிட்ஸ் வதங்கிடுத்து போகிறோம். இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடு. Soya bean sundal ready from Dhoolkappu kitchen. இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இப்போ கொத்தமல்லியை தூவிக்கிறேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நைவேத்தியம் அவல் உருண்டை சோயா பீன்ஸ் SUNDAL. இப்போ சக்கரவள்ளி கிழங்கு ரோஸ்ட் பண்ண போகிறேன். சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கப்பு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு கப்புங்கிறது 250 ml. 200 gram சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: சாம்பார் பொடி 1 டீஸ்பூன், காரப்பொடி 1 டீஸ்பூன், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் 1 டீஸ்பூன், கடல மாவு 1 டீஸ்பூன், அரிசி மாவு 1 டீஸ்பூன். சக்கரவள்ளி கிழங்க குக்கரில் வேக வைக்காதீங்க. ரோஸ்ட் கறி பண்ணணும்னா தனியாக வேக வச்சுக்கோங்க. குக்கரில் வச்சேன்னாக்க குழஞ்சி போயிடும். ரோஸ்ட் பண்ணுறதே தனித்தனியாக இருக்காது, தூள் தூளாக மசிஞ்சு போய் கடாயிலெல்லாம் ஈசிக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு தோலியை உரிச்சிட்டு இந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் பெருசாகவே இருக்கட்டும், சின்ன சின்னதாக நறுக்கினா மசிஞ்சு குழ குழன்னு போயிடும்.
இப்போ இது வேகட்டும். எந்த ரோஸ்ட் கறி பண்ணாலும் இதே மாதிரி தனியாக வேக வச்சுக்கோங்க. 90% வெந்தா போகிறோம், நல்லா விண்ணுன்னு இருக்கணும். அப்போ தான் கடாயில் போட்டு பரட்டுறதே உதிரி உதிரியாக இருக்கும், ஈசிக்கவே ஈசிக்காது. இப்போ எல்லாத்தையும் கலந்துன்றேன் இந்த மசாலாலாம். நீங்கள் ஜீரகப்பொடி வேணா ஜீரகப்பொடி போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு சாம்பார் பொடி எடுத்துட்டு இருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் பாயில் ஆகட்டும். அப்போ தான் கொஞ்சம் அமுங்குறாப்புல இருக்கும். அதுக்குன்னு ரொம்ப வேகாமல் இருந்தாலும் கஷ்டம், ரொம்ப வெந்தாலும் கஷ்டம். மீடியமாக இருக்கணும். அமுக்கி பார்க்குறேன். 90% வெந்துடுத்து, லேசாக சாஃப்டாக இருக்குது, மசிஞ்சு போல. இந்த பதம் ரொம்ப முக்கியம். கேஸை ஆஃப் பண்ணிடு. வேகணும், ஆனால் விண்ணுன்னு இருக்கும். தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த பவுடர்லாம் சக்கரவள்ளி கிழங்குல போட்டுக்கிறேன்.
ஜென்டிலாக பண்ணுங்க. 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அப்போ தான் அதில் போய் ஒட்டிக்கும், நல்லா பைண்ட் ஆகும். கார்ன்ஃப்ளவர் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
அடியில் பவுடர் தங்கக்கூடாது, அது வரையில் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். நல்லா பைண்ட் ஆகணும். ஜென்டிலாக பண்ணுங்க, உடச்சிடாதீங்க. அதனால தான் இதை 90 to 95% வேக வச்சுக்கோங்கன்னு சொல்கிறது. இந்த ப்ராசஸில் அப்படியே மசிஞ்சு ஈசிக்கக்கூடாது.
இப்போ ரோஸ்ட் கறி ஆரம்பம். Case on. 2 table spoon oil விட்டுக்கிறேன். Refined oil. கடுகு அரை டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், ஜீரகம் 1/4 டீஸ்பூன், கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு மிளகா வத்தல். நல்லா செவந்துடுத்து. இப்போ இந்த கோட்டிங் சக்கரவள்ளி கிழங்க இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கேஸை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. ஜென்டிலாக பண்ணுங்க, உடச்சிடாதீங்க. இன்னொரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். மொத்தம் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ப்ளஸ் 1 டீஸ்பூன். ரோஸ்ட் பண்ணுறதுக்கு இப்போ ஒரு நல்ல மெத்தட் சொல்கிறேன். இந்த சக்கரவள்ளி கிழங்க நல்லா கடாயோட பால்ஸில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இந்த மாதிரி தின் லேயராக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. Gas medium. இப்போ பாருங்க, சக்கரவள்ளி கிழங்கோட அடிப்பக்கமெல்லாம் நல்லா ப்ரௌனிஷாக ஆகிடும், நல்லா மொறு மொறு மொறுன்னு ஆகிடும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் கறியை நல்லா கிளறி விடுங்க. ஜென்டலாக கிளறுங்கோ, உடஞ்சி போயிடக்கூடாது. இப்போ ரெண்டாவது சைக்கிள். திருப்பியும் ஈவனாக மெல்லிசா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஒரு நிமிஷம் விட்டுடுங்கோ. Gas medium. அடியிலெல்லாம் ப்ரௌன் ஆகி நல்லா மொறு மொறுன்னு ஆயிடும். கேஸை வந்து மீடியம் லோ மீடியம் லோ மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு நிமிஷம் எடுத்து இப்போ திருப்பி கிளறி விடுறேன்.
Gentle please.
இது சைக்கிள் 2 முடிஞ்சுடுத்து. திருப்பியும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுறேன். 1 மினிட் அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி 5 சைக்கிள் பண்ணுங்கோ. நல்லா எல்லா பக்கமும் மொறு மொறுன்னு ஆயிடும். உருளைக்கிழங்கு கறி, சேப்பங்கிழங்கு கறி, வாழைக்காய் கறி எல்லாத்துக்கும் ரோஸ்ட் கறிக்கு இந்த மெத்தட் தான். தேவைப்பட்ட கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கோங்க, வெங்காயம் போட்டுக்கோங்க.
ஆயில் ஊற்ற ஊற்ற ரோஸ்ட் ஆகிடும். அரிசி மாவு போட போட ரோஸ்ட் ஆகிடும்.
இப்போ 5 வாட்டி பண்ணியாச்சு போகிறோம். கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். சக்கரவள்ளி கிழங்கு ரோஸ்ட் கறி ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen.
உப்பு காரம் உங்கள் சாய்ஸ்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.